வணக்கம். உலக நாடுகள்லாம் பயணப்படுறப்ப தமிழ் சங்கங்கள், தமிழ் பள்ளிகள், மற்றவற்றினுடைய அழைப்பின் பேரில் போயிட்டு வருவேன். அப்படி போகிறப்ப நான் செய்கிற வேலை என்ன அப்படின்னா, அங்கே போய் பேசி முடித்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், அருங்காட்சியகங்கள், நூலகங்கள், சுற்றுலாத்தலங்கள் எல்லாவற்றுக்கும் போயிட்டு வர்றது வழக்கம். நான் அமெரிக்காவுக்கு ஒரு பத்து முறை போயிருப்பேன். அதில் நான் ஒரு முறை ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நான் போயிருந்தபோது நயகரா ஃபால்ஸ், அதாவது நயகரா நீர் நீர்வீழ்ச்சிக்காக என்னை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ என் கூட வந்த நண்பர் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டே வர்றப்ப காரில் கூட்டிகிட்டு போகிறார். அதில் ஒரு ஆச்சரியம் சொன்னார். இதில் பாருங்கள், இப்போ நமக்கு இந்த ஆறோட போ போயிட்டே இருக்கோம். இதை பார்த்தீங்களா, இந்த ஆறு, இந்த ஆ சரி நம்ம நீர்வீழ்ச்சியில் பார்க்க போகிறோம்னு சொன்னோம் அப்படின்னு நான் கேட்டேன். பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தவர் ஒரு இடத்துல நிப்பாட்டினார். அந்த ஆறு ஓடி வந்து அப்படியே அருவியாக விழுகுது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா லாட வடிவத்தில் இருக்குது இது நயகரா ஃபால்ஸ். இப்போ அமெரிக்காவும் கனடாவும் ஒரு பாலத்தை கடந்தால் இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு போயிடலாம். ஆனால் பாஸ்போர்ட், விசா இதெல்லாம் வேணும். இப்போ இந்த நீர்வீழ்ச்சி ரெண்டு நாட்டுக்கு சொந்தம். இந்த பக்கம் இருந்து பார்க்கலாம், அந்த பக்கம் இருந்து நல்லா பார்க்கணும்னா கனடா இருந்து பக்கம் தான் பார்க்கணும். அந்த நீர்வீழ்ச்சி கூப்பிட்டு போயிட்டார். பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார், பார்த்தீங்களா இந்த உலக அதிசயங்களில் இது ஒன்றா சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன ஆச்சரியம்னா, இந்த ஆறு ஓடி வந்து அருவியாக விழுகுது, இதான் முக்கியம்னாரு. இது எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் ஒன்று அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டேன். நான் சேலம் மாவட்டம் அப்படின்னு அவர் பெருமையாக சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சரி, இந்த மாதிரி ஆறு ஓடி வந்து நீர்வீழ்ச்சியாக விழுகிறது அமெரிக்காவில் அதிசயம்னு சொல்கிறீங்கள, உங்கள் ஊர் பக்கத்தில் இது இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாங்க, ராசிபுரம் இருக்கு இல்லையா? ஆமாம் தெரியும், எங்கள் பெரியப்பா வீட்டில் அங்கே தான் இருக்குது. மேலே kolli malai இருக்குது தெரியுமா? என்னங்க அப்படி கேட்குறீங்க, நாங்கள்லாம் போயிட்டு வந்திருக்கோங்க. போயிட்டு வந்திருக்கீங்களா சின்ன பிள்ளையில? சரி, அங்கே தான் ஒரு ஆறு ஓடி வந்து ஆகாய கங்கையாக மாறி விழுகுது தெரியுமா உங்களுக்கு? ஆமாம் ஆமாம் ஆமாம், மறந்து போனேன், நான் இப்போ அதில் குளிச்சிருக்கேன் சார். பாருங்கள், நீங்கள் சொன்னாலும் தெரியுது, அதில் நானூறு படி கீழே இறங்கி போகணும். அந்த எனக்கு ரெண்டையும் இணைச்சி பார்க்க தெரியலையே, ஆறு நீர்வீழ்ச்சியாக மாறுறதும் நயகரா ஃபால்ஸும் அதுவும் ஒன்றா இருக்கிறதுங்கிற விஷயம் எனக்கு தெரியலையே அப்படின்னாரு. இல்லைங்க, ஞாபகத்துக்காக சொன்னேன், இதே மாதிரி அங்கே இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு அது ஒரு சிவஸ்தலம், வைப்புத்தலம். வைப்புத்தலம்னா என்ன, பாடல் பெற்ற தலம்னா என்னென்னா, பன்னிரு திருமுறைகளை பாடிய அந்த நாயன்மார்கள் அவங்களே வந்து பாடினா அது வந்து பாடல் பெற்ற தலம், அல்லது சிறப்பு முறையில் ப சொல்லப்பட்டால் அது வைப்புத்தலம். இது வைப்புத்தலம். arapalishwarar, அதான் அங்கே இருக்கக்கூடிய அவருடைய பேர் arapalishwarar, சிவ சிவபெருமானுக்கு பேர். அம்பிகையினுடைய பேர் அறம் வளர்த்த நாயகி. அங்கே இருக்கவங்க ஆதி காலத்தில் அந்த ஆற்றுல மீன் பிடிச்சி மீனை அறுத்தாங்களாம். அது திரும்பி உயிர் பெற்று துள்ளி விழுந்துச்சான். அறுத்த மீனை உயிர்ப்பித்த பெருமை அந்த சிவபெருமானுக்கு உண்டு அப்படின்னு அங்கே நம்பிக்கை உண்டு. இதுதான் இதில் arapalishwarar sathagam. சதகம்னா நூறு பாடல்கள். இதை யார் பாடியிருக்கான்னா அம்பலவான நாவலர் பாடியிருக்கிறாரு. அதே போல் கம்பரும் பாடியிருக்காரு, திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரும் பாடியிருக்கிறாங்க. அவங்க பாடியிருக்கிறாங்கன்னா இதை பற்றி சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து பாடினாங்கன்னு இல்லை. அப்போ பாடல் பெற்ற தலம் சிவன் கோயில், அறம் வளர்த்த நாயகி இருக்கின்ற கோயில், ஆறு ஓடி வந்து நீர்வீழ்ச்சியாக விழுகின்ற தலம், இவையெல்லாம் நமது ஊரில் இங்கே இந்த இடத்துல இருக்குதுங்க. இது இது எல்லாம் அமைஞ்சிருக்கிற இடம் எங்கே தெரியுங்களா? kolli malai. கொல்லிமலையினுடைய சிறப்பை சொல்கிறதா இருந்தால் தனியாக பேசணும். நேகராவை பார்த்த அந்த ஒரு வியப்பு நம்ம ஊர்லேயே இருக்குங்கிற செய்தியை நம்ம சொன்ன உடனே கேட்டவர்கள் மகிழ்ந்து போனார்கள் என்றால், நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.